வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Varroc Polymers Private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரையுடைய ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, ஸ்டோர் மற்றும் சிஸ்டம் ஒர்க் நமக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரம் நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் ரன் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வாரத்தில் ஆறு நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய oragadam, இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரோஸ் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு என்ன படித்தவங்களாம் முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ படித்தவங்க, டிப்ளமோ படித்தவர்களும் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். டிப்ளமோவில் பாஸ் கேண்டிடேட் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்லாம் நீங்கள் முடிச்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, triple E, E C, mechanical, automobile department முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த வருடத்தில் நம்ம படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஃபைவ் பேட்ச் மட்டும் தான் இவங்க கேட்டிருக்காங்க. அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆண்டுகளில் படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலைவாய்ப்புகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அசம்பிளி, குவாலிட்டி, ஸ்டோரில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, தாம்பரம், ஓல்டு பெருங்களத்தூர், மணிவாக்கம், படப்பை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லம், ஊரப்பாக்கம், எஸ்பி கோயில், மறைமலை நகர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான். மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் ரன் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும்.
இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய oragadam. இங்கே தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.